அதிசயம், ஆச்சரியம், ஆனால் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tea Tree செடி, அதாவது தேவதாரு செடி, 3 அடி உயரம் உள்ள செடி பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியோடைய எனக்கு 250 ரூபாய் கிடச்சிச்சு. 2 செடி தான் இருந்துச்சு. 2 செடியுமே வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நான் மெஷர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஸ்டீல் ஸ்கேல். இது வந்துட்டு மெஷர் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஹூக்குக்காக ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதில் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு மெஷர் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இப்படி வச்சு அளந்துப்போம். இந்த இடம் வரைக்கும் ஒரு அடி. அடுத்தது இந்த இடத்த நம்ம அடையாளப்படுத்திக்கிட்டு இதுக்கு மேலே வச்சு நம்ம அளந்துக்கலாம். பாருங்கள், 2 அடி. அடுத்து இது வந்து அளக்க முடியல, ஆனால் பார்த்தீங்கன்னா 3 அடி கரெக்டாக நான் பார்த்தேன். இந்த இடத்த நம்ம அடையாளப்படுத்திப்போம். பாருங்கள், 3 அடி உயரம் இருக்குது. சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய Tea Tree இது. சரின்னு சொல்லி 2 தொட்டியுமே நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மரிக்கொழுந்து. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபாய். நான் இந்த செடி 2 எடுத்துக்கிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா மரிக்கொழுந்து கொடுத்துட்டு 550 ரூபாய்க்கு இந்த மூணுமே எடுத்து வந்துட்டேன். இந்த மரிக்கொழுந்தில் மட்டும்தான் நான் 10 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி அவங்களுக்கு ரேட்டை கொடுத்தேன். மற்ற எதுலையுமே நான் டிஸ்கவுண்ட் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய Tea Tree வந்து நம்ம ஆன்லைனில் வாங்கினோன்னா கண்டிப்பாக அவங்க 450 ரூபா அந்த மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க. அது இல்லாமல் இந்த வெயிட்டு, சாயில் வெயிட்டோடு சேர்த்து கொரியர் அமௌண்ட்லாம் போட்டு அது எங்கேயோ போய் நிற்கும். அப்படிங்கிறனால இதில் நான் எந்த பேரமும் பேசாமல் எனக்கு லக்குன்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுலேருந்து நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நர்சரியில் எந்த பிளான்ட் கிடைச்சாலும் தேடி கண்டுபிடிச்சி வாங்குங்க. அதில் கிடைக்காத ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் ஆன்லைனில் வாங்குனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொரியர் செலவு வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அப்புறம் கொரியர் செலவோட மட்டும் இருக்காது, பேக்கிங் சார்ஜஸும் சேர்த்து தான் வரும்.